இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் ரசிக்க வேண்டும் என்று விரும்புகிறவன் நான். மனம் ரசனைக்கு ஆளான பிறகு எதையும் சாதிப்பதற்கான எளிய வலிமை நமக்கு கிடைக்கும். பர்வீன் கூட பேசுகிற போது ஒரு பாட்டு சொன்னாங்கல்ல, காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கே 10-15 தென்னை மரங்கள் வேண்டும், ஒரு கட்டில் வேணும், பக்கத்தில் ஒரு பத்தினி பெண் வேணும், கத்தும் குயில் ஓசை எந்தன் காதில் விழ வேண்டும். நாங்க குயில் என்னங்க செய்யும்? காகம் கரையும், குயில் கூவும். பாரதி தப்பா எழுதுவானா? குயில் கூவ வேண்டும்னு சொல்ல வேண்டுவேன், குயில் கத்தும்னா. ஏன் தெரியுமா? பக்கத்துல பத்தினி பெண் பேசிக் கொண்டிருக்கிற போது இது இடையில இடையில கூவுறது அவனுக்கு கத்துற மாதிரி தெரியுது. இதுதான் என் பார்வை. ஒன்றிலிருந்து அவரவர் கண்ணோட்டத்தில் அதை ரசிக்கலாம்ன்றது தான் சொல்ல வந்தேன். நிறைய உதாரணங்கள் எல்லாம் எடுத்து சொன்னாங்க. இப்போ ஏற்கனவே கொஞ்சம் நீங்க மனசுல கனத்து இருக்கிறீங்க, என்னடா நம்ம எதை எதோ நினைச்சு வந்தோமே, என்னென்னமோ நம்ம இன்னும் எதையோ சாதிக்க வேண்டி இருக்கிறதே அப்படின்ற மாதிரி இருக்கிற நேரத்தில் ஒரு எங்கள் கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நெல் அளந்து போடுவாங்க கோணியில். சாக்கு பையில போடும்போது 60 படி போட்டு முடிச்சிட்டாங்கன்னா இன்னும் 4 படி போட வேண்டியிருக்கு பாக்கி. இந்த ரெண்டு பக்கம் என்ன பண்ணுவான், அந்த மூட்டையை அப்படி குலுக்குவாங்க. குலுக்குனா மேல் 4 படி போடலாம். இன்னும் பல கருத்துக்களை உள்வாங்குவதற்காகத்தான் நான் இடையிலே வந்து உங்க முன்னாடி நான் நிற்கிறேன். உங்க மனசை கொஞ்சம் தயார் பண்ணணும். ஏன்னா இப்போ கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிறோம். எப்பயுமே என்னுடைய வகுப்பறையில் இறுக்கமாக இருந்ததே கிடையாது பசங்க. அதனால தான் ஒரு நாள் லீவு போட்டால் கூட மறுநாள் வந்து சுற்றிக்குவான். ஏன் சார் லீவு போட்டீங்க, ஏன் சார் லீவ் பண்ணால் அவன் தான் பர்மிஷன் கொடுக்குற மாதிரி என்ன கேட்பான். பெரிய ப்ராப்ளம் ஆகி போச்சு சார் என்ன ஒருத்தன், என்னடா என்ன மேத்ஸ் டீச்சர் உங்கள் பீரியடில் வந்துட்டாங்கன்னா. ஏன்னா பிள்ளைகள் வந்து ஒரே அதிலிருந்து நான் ஒரு லெசன் எடுத்துக்கிட்டேன் தெரியுமா உங்களுக்கு? என்ன லெசன் தெரியுமா? என்ன நீதி தெரியுமா? எப்பொழுது நாம் இல்லை என்று நம்மை சுற்றி உள்ளவர்கள் நினைக்கிறார்களோ அப்பொழுது நாம் ஜெயித்து கொண்டு விட்டோம் என்று அர்த்தம். அவனை இப்படி கேட்கிறான், என்ன சார் ஒரு வாரம் லீவுன்னாங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க? அங்க நாம் போகவே வேணாம். எந்த இடத்தில் நாம் இல்லையோ அவர் இல்லையே என்று சுற்றி இருப்பவர்கள் யோசிக்கிற போது அந்த இடத்துல நாம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறோம். உண்மையிலே இந்த தவா அமைப்பை நிர்வகித்துக் கொண்டு வருகிற அந்த அமைப்பை தலைவர் உள்ளிட்ட அனைவரையும் நான் நெஞ்சார வாழ்த்துகிறேன். ஏன்னா சபை சங்கம் சாலைன்னு தோற்றுவித்தார் அருட்பிரகாச வள்ளலார் வடலூர்ல. சத் சங்கம்னு பேர் அதுக்கு. ஆன்மீக சிந்தனையாளர்கள் எல்லாம் ஒன்று சேருகிற சன்மார்க்க சங்கம், சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படி ஆச்சு அது. ஏன்னா அருட்பிரகாச வள்ளலாருடைய கோயிலை அடிக்கடி வருஷா வருஷம் பேசுறோம் நான். அதனால ஒரு அமைப்பு மூலமாகத்தான் ஒரு நன்மையை உருவாக்க முடியும். ரெண்டு செய்தியை சொல்லிட்டு நான் வரேன். அந்த மாதிரி ஆண்கள்லாம் கூட செல்போனை ஏன் பாத்ரூமுக்கு எடுத்துன்னு போறாங்க? அவங்க பாதுகாப்புக்கு இல்லை, செல்லு பாதுகாப்புக்காகன்னாங்க. இன்னைக்கு அது எல்லாரையுமே ஆட்டி படைக்குது இல்லையா? ஒரு அம்மா ராத்திரி 12:30 மணிக்கு எழுந்து மேக்கப் பண்ணுது, பவுடர் அடிக்குது, பொட்டு வைக்குது, பூ வைக்குது, லிப்ஸ்டிக் அடிக்குது. அவன் வீட்டுக்காரனே கேட்டான், அக்கிரமமா தெரியல அதர்மமா தெரியலன்னு. வாய முடியா, செல்லுல ஃபேஸ் லாக் வச்சுக்கிறேன், அது ஓப்பன் ஆக மாட்டேன்னுது. அது மேக்கப் போட பார்த்தா தான் ஓப்பன் ஆகும் போலக்குது. என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், உனக்கா தெரியும்னா. அவன் மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே படுத்துங்கிறான். ஏன் சிரிக்கிறேன்னா, ஒன்றும் இல்லை, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கு பிடிக்கல, 10 வருஷமா உங்களோட குடும்பம் பண்ணிக்கிறேன், என்ன கொஞ்சம் மனசுல வையன்னா. இன்னைக்கு எல்லார் இடத்துலையும் அதுதான் இப்போ ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்குது, இருக்கட்டும். தனி மனிதனால் சாதிக்க முடியாததை தான் ஒரு அமைப்பு சாதித்து கொண்டும். கட்டாயமான உண்மை அது. ஒரு பாதிரியார் என்ன பண்ணாரு, எல்லாரையும் கூப்பிட்டு அங்க சர்ச்சில் ஒரு ஆன்மீக சிந்தனையை கொடுத்துக்கிட்டு இருந்தார். வாரா வாரம் வாரா வாரம் அந்த எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த சபையில, திருச்சபையில எல்லாரும் வந்திருந்தாங்க. ஒருத்தர் என்ன பண்ணாரு, இங்கேயும் போய் தனியா போய் பிரார்த்தனை பண்ணலாமே, என் வீட்லயும் பெரிய ஹால் இருக்குது, நாங்க உட்காந்து தனியா பிரார்த்தனை பண்ணலாமே, இங்கேயும் போய் நான் பண்ணணும், என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு 2 வாரம் வரல. பாதிரியார் பார்த்தாரு. 3வது வாரம் முதல் நாள் அவருடைய வீட்டுக்கு வந்தார். எதையோ சொல்ல போறாருன்னு நினைச்சு அவர் உட்கார்ந்து இருந்தார். ஆனா பாதிரியார் எதையுமே சொல்லல. அது மார்கழி மாசம். ஒரு 10 விறக அங்க எடுத்து குளிர் காஞ்சிட்டு இருக்கான் அவன். போன பாதிரியார் அதுல ஒரு விறகை எடுத்து தனியா வச்சுட்டார். 1 மணி நேரம் அங்க அமைதியா உட்கார்ந்தாங்க. 2 பேரும் அமைதி தான்.
இந்த 9 விறகும் அதிலே குளிரிலே அந்த நெருப்பிலே எல்லாமே எரிஞ்சு போச்சு, எல்லாமே அதுக்கு பயன்பட்டது. இந்த ஒன்றை தனியாக எடுத்து வச்சார் பாருங்க, அந்த கனி நெருப்பு அப்படியே கனிஞ்சு அப்படியே நின்று போச்சு. நான் புறப்படுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அந்த தேவாலயத்தில் பிரார்த்தனையிலே கலந்து கொள்ள வேண்டிய அந்த நண்பரும் சொன்னார், பாதிரியார் ஐயா அவர்களே, நான் அர்த்தம் புரிந்து கொண்டேன், அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்து விடுவேன். ஏன்னா தனியா இருந்தா எதையுமே சாதிக்க முடியாது. ஒரு அமைப்புன்னு ஒன்று இருந்தா தான் நம்ம எதையுமே சாதிக்க முடியும். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தன்னை சுற்றி இருக்கிற சமுதாயத்திற்கு அவசியமான ஒன்றுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முகவர்களுக்கு, அந்த முகவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு தர வேண்டும் என்ற ஒரு முக்கிய நோக்கத்தை முன்னிறுத்தித்தான் தவா என்ற அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிற அழகையும் அற்புதத்தையும் நான் கேள்விப்பட்டு பெருமகிழ்ச்சி அடைந்தேன். தானும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு உயரிய நோக்கம் இதனுடைய உள்ளீடாக இருக்கிற அழகை அற்புதத்தை நான் பார்த்து உண்மையிலேயே இதற்கான ஒரு சிந்தனையை விதையாக்கியது யாரோ எனக்கு தெரியாது, ஆனால் அவர்களை நான் நெஞ்சார புகழ்கிறேன், வாழ்த்துகிறேன். அவரை சார்ந்தவர்களும் அவர்களும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வம்சம் தழைத்து வளமோடு நலமோடு வாழ்வார்கள். இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏன்னா தான் மகிழ்வது மட்டும் நோக்கமல்ல, என்னை சார்ந்தவர்களை மகிழ வைக்கக்கூடிய ஒரு முயற்சி இருக்கிறது, அதுதான் சார் பெருமைக்குரியது. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆரூர்களுக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும் என்று வேண்டினார் இல்ல அருட்பிரகாச வள்ளலார். அது எவ்வளவு உயரிய சிந்தனை. அதனால்தான் 200 ஆண்டு காலமாக இன்றைக்கும் வள்ளலார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய மத்தியிலே, நம்முடைய நினைவிலே. எண்ணம் தான் மனிதனை வாழ வைக்கிறது. நல்ல எண்ணம் இருந்தால் நல்ல சொற்கள் வரும். நல்ல சொற்கள் யாரிடத்தில் வருகிறதோ அவர்களுக்கு நல்ல செயல்கள் அமையும். இதுல சிறப்புக்குரிய எல்லாமே இந்த மண்ணு தான் இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறது வளமான சிந்தனைகளை.